கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தருக்கு காத்திருப்பது பாக்கியமான ஒன்று என்று நாம் எண்ண வேண்டும். ஏனென்றால் அவருக்கு காத்திருக்கிற பொழுது அந்த காத்திருப்பு நம்மை ஏமாற்றுவதும் இல்லை, வெட்கமடைய செய்வதும் இல்லை. ஆனால் இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்களுக்குள் இருக்கின்ற ஒரு பழக்கம் என்னவென்றால், இயேசுவுக்காக காத்திருப்பதற்கு நேரமில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். வேதம் சொல்லும் ஆலோசனை என்ன? ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள் என்று. உண்மைதானே? கர்த்தருக்கு காத்திருந்தால் புது பலன் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு நாள் நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் இன்றைக்கு தேவனுக்காக காத்திருக்கிற மனிதர்கள் பார்ப்பதே அரிதாக போய்விட்டது இல்லையா? எதற்கெல்லாமோ காத்திருக்கிறாங்க பிள்ளைங்க. நமக்கு பிடிச்ச ஒரு நடிகரோட ஃபிலிம் எப்போ நமக்கு அந்த மூவி ரிலீஸ் ஆகும் என்று வாலிப பிள்ளைங்க, எத்தனை இளைஞர்கள் காத்திருக்கிறாங்க அதற்காக இல்லையா? எத்தனையோ காரியம் இன்னைக்கு யூடியூப்ல எப்படா நமக்கு பிடிச்ச கப்பிள்ஸ் ஷார்ட்ஸ் போடுவாங்க, அதை பார்க்கலாம் என்று ஒரு கூட்டம் வாலிபர்கள், இளைஞர்கள். இன்னும் பார்க்க போனால் சில தாயார் பெண்மணிகள் எப்படா டிவியில நமக்கு பிடிச்ச சீரியல் போடுவாங்க, உட்கார்ந்துட்டு பார்க்கலாம் என்று உலகத்திற்கான காரியங்களையும் அழிந்து போகின்ற எல்லா விதமான செயல்களையும் பார்ப்பதற்கு, கேட்பதற்கு, அனுபவிப்பதற்கு காத்திருக்க உங்களுக்கு மனசு வருகிறது, பொறுமை இருக்கிறது. அது மட்டுமா, டாக்டர்ஸ் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருக்கிற டைமுக்கு முன்னாடியே போய் நம்ம உட்கார்ந்து வெயிட் பண்ணி பார்க்கிறோம் இல்லையா? இயேசுவுக்காக எத்தனை பேருங்க அப்படி போய் காத்திருக்கிறீங்க? அவர் சமூகத்தில் அஞ்சு நிமிஷம் உட்கார்றதுக்கு டைம் இல்லை, அரை மணி நேரம் ஜெபிப்பதற்கு டைம் இல்லை, காத்திருக்க முடியல, பொறுமையா இருந்து வேதத்தை படிக்க முடியல, டைம் கிடைக்கல, பொறுமை இல்லை, காத்திருக்க முடியல. உலக மனுஷனுக்காக உங்களுக்குன்னு அதுல எந்த பிரயோஜனமே இல்லாத காரியத்துக்காக காத்திருக்கிறீங்க, அதை பார்க்கிறீங்க, அனுபவிக்கிறீங்க. அழிவில்லாத நித்திய ஜீவனை அருளுகிற என் தேவனுக்காக காத்திருப்பதற்கு மனமற்று மனமடிவாகி போய் கொண்டிருக்கிறீர்களே, ஏன் இது மாயான சந்தோஷத்தை கொடுக்கலைன்னா இன்னைக்கு காத்திருக்க முடியாம அலைஞ்சிட்டு இருக்கிறீங்க. ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், இயேசுவுக்காக காத்திருந்த ஒருவரையும் அவர் வெட்கப்படுத்தினதாக சரித்திரம் இல்லை. அவர்களுடைய வாழ்க்கையானது மற்றவர்களுக்கு முன்பதாக பரியாசம் பண்ணப்பட்ட நிலைமையிலும் தள்ளப்பட்ட அனுபவமும் ஏற்படவில்லை. அவர் கடைசி நொடி பொழுதிலே யாவற்றையும் மாற்றியமைக்க போதுமானவராக இருக்கின்றார். ஆபிரகாம் எத்தனையோ வருடங்கள் அவர் காத்திருந்தார் அல்லவா? அந்த பொறுமையை அவருடைய வாழ்க்கையில எவ்வளவு மகிமையை கொடுத்தது. இன்றைக்கு ஒரு நாள், ஒரு வாரம், ஒரு மாதம் கூட தேவ வார்த்தை கேட்டு அதன்படி வாழ்வதற்கு கூட நமக்கு பொறுமை இல்லை, அதை செய்வதற்கு கூட நேரம் இல்லை. அப்பேற்பட்ட ஒரு கிறிஸ்தவ உலகத்துக்குள்ளாக நானும் ஒரு கிறிஸ்தவன் என்று சொல்லி அலைந்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்துக்கு நீங்க கிறிஸ்தவன் என்று சொல்லி அடையாளம் காட்டி கொண்டிருக்கிறதுனால பிரயோஜனம் இல்லை. இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து என் மகன், என் மகள், என் பிள்ளைகள் என்று சொல்ல வேண்டும் என்றால் நீங்கள் அவருக்கு காத்திருந்து அவர் கொடுக்கின்ற பலனை பெற்றுக்கொண்டு வாழ்வதற்கு உங்கள் வழிகளை முதலாவது ஒப்பு கொடுங்கள் என்று தேவ வார்த்தை எச்சரிக்கையோடு கூட பேசி கொண்டிருக்கின்றேன். நீங்கள் காத்து காத்து கொண்டிருக்கின்ற இந்த மாயையான எல்லா சோஷியல் மீடியாஸ்க்கும், எல்லா ஆக்டர்ஸுக்கும், எல்லா மூவிஸ், இது எல்லாமே உங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட பெஸ்ட் ஆஃப் லைஃப்பை ஒன் டே கூட உங்களுக்கு கொடுக்கறது கிடையாது. உங்க ஆத்மாவை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அது சிறைப்படுத்தி, கரைப்படுத்தி, கிறிஸ்துவை விட்டு தூரப்படுத்தி, கிறிஸ்து இல்லாத இருட்டறையிலே உங்களை கொண்டு விட வைக்கிற தன்மைதான் அந்த காத்திருப்பு. ஆனால் இயேசுவுக்காக காத்திருக்கிற பொழுது அதனுடைய முடிவு வெளிச்சம் நிறைந்த ஒரு மகிமை உள்ள வாழ்க்கையாக இருக்கும். எது வேண்டும் என்று தீர்மானித்துக் கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, உமக்கு காத்திருக்கிற ஒருவரையும் நீர் சோர்ந்து போக விடுவதில்லை. அவர்களுடைய வாழ்க்கையை நீர் மலரை போன்று நறுமணம் வீச வைக்கின்றவர் அப்பா. ஆகையினால் இன்றைக்கு எங்க பிள்ளைங்க எதோ எதற்கோ காத்திருந்து தங்கள் ஆத்மாவை சிதைத்து கொண்டிருக்கிறாங்க. செய்கிறது தவறு என்று அறிந்து உம் பாதத்தில் மண்டியிட்டு தன்னை ஒப்பு கொடுத்து உமக்கு காத்திருந்து புது பலனை பெற்று கொள்ளுகின்ற ஒரு திராணியையும் ஒரு கிருபையையும் எங்கள் தகப்பனாகிய நீர் அவர்களுக்கு கொடுத்து தம்முடைய பிள்ளைகளை உமக்கு பிரியமான பாதையிலே கொண்டு வாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.